Hallelujah.
அந்த லக்கை நினைத்து கொண்டு ஓட வேண்டும். அந்த லட்சியத்தை அடைவதற்கு ஓடணும். அதை விட்டுட்டு ஊழியக்காரங்களாக நீங்க பெரிய சர்ச்சு கட்டணும், பெரிய வீடு கட்டணும், பந்தாவா இருக்கணும், நல்லா என்ன செய்யணும், ஏசி வரட்டணும், அதை மாட்டணும், இதை மாட்டணும், காரை வாங்கணும் இப்படின்னு நாம் உலகத்திற்குரியவைகளை நாம் சிந்திக்காமல் நாம் பரலோகத்திலே கடவுள் நமக்கு ஒரு சிங்காசனத்தை தருவா. 24 மூப்பர்களுக்கு கொடுத்த அதே ஆண்டவர் நமக்கும் ஆண்டவர் என்ன செய்வாரு, தருவார் என்கிறதை நினைச்சுக்கிட்டு என்ன செய்யணும், ஏழ்மையாய் தாழ்மையாய் என்ன செய்யணும், ஆண்டவருக்கு பயந்து ஊழியம் செய்ய வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் சொன்னேன் கடந்த நாட்கள்ல அந்த பால் தினகரன் அவங்களுடைய மனைவி இவாஞ்சலின் தினகரன் அவங்க கடந்த நாட்கள்ல சொன்னாங்க, தூதன் வந்தான், தூதன் வந்து எனக்கு என்ன செஞ்சான், உதவி செஞ்சான்.
Hallelujah.
நான் பெரிய லக்ஸரி கார், உல்லாச கார் வாங்கணும்னு நினைச்சேன், அதனுடைய மதிப்பு இத்தனை கோடி. அந்த கார் என் கனவுல இருந்தது மாதிரியே நான் திடீர்னு ரூமை விட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அங்க டேபிள் மேல அந்த கார் வாங்குவதற்கு ஏதுவான ஒரு புஸ்தகம் இருந்தது. நான் என் மனசுல என்ன கார் வாங்கணும்னு இருந்துச்சோ அதே காருடைய புஸ்தகம் வீட்டுக்கு முன்னே இருந்துச்சு. அப்ப எனக்கு கடவுள் இப்படியாக உதவி செஞ்சாருன்னு உலகத்துக்குரியவைகளை குறித்ததான ஒரு செய்தியை பொது வெளிகளிலே சமூக வலைதளங்களிலே அவங்க வெளியிட்டாங்க. அதையும் சத்திய வேதாகமத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த அம்மா முழுக்க முழுக்க ஒரு திருட்டு பொம்பளையா தான் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும் என்று வேதத்தின் வாயிலாக நான் உரக்க சொல்லுகிறேன். நல்ல வச்சுங்களேன். அவங்க நிறைய பேருக்கு உதவி செய்யலாம், அவங்க பெரிய பெரிய நபரோடு ஐக்கியம் பண்ணியிருக்கலாம், கோடிக்கணக்கான சொத்து மதிப்புகளை வச்சிருக்கலாம்.
Hallelujah.
ஆனா சத்தியத்திற்கு முன்பாகவும் கால் தூசிக்கு சமமாக இருக்கிறார்கள். எனக்கு முன்னாடி கால் தூசிக்கு சமம். ஏனென்றால் நான் யாரிடமும் சுயநலமாய் எந்த காரியமும் போவதில்லை. நான் தைரியமாய் இருக்கிறேன். எனக்கு தேவன் கொடுத்தாலும் பரவாயில்லை, கொடுக்காட்டாலும் பரவாயில்லை, ஆண்டவர் எனக்கு உன்னை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார்? அவருடைய வல்லமையான காரியங்களை எனக்கு கொடுத்திருக்கின்றார்.
Hallelujah.
அது இருக்கும்போது எனக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்ல வச்சுங்களேன். அதே மாதிரி எனக்கு படிப்பு கொடுத்திருக்கிறார், திறமை கொடுத்திருக்கிறார், வேலை கொடுத்திருக்கிறார்.
Hallelujah.
என்ன வேலைனாலும் செஞ்சு என்ன செய்யலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம். அல்ல வச்சுங்களேன். குடும்பத்தை நடத்தி கொள்ளலாம்.
Hallelujah.
அல்ல வச்சுங்களேன்.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஊழியத்தை அவங்க செஞ்சாலும் நாம செய்யக்கூடாது. நம்முடைய சபையில இந்த அப்போஸ்தல அற்புத கூடாரத்துல இந்த 12 அப்போஸ்தலர்களைப் போல நாமும் என்ன செய்யணும், ஆண்டவருக்கு பயந்து தாழ்மையாய் ஏழ்மையாய் பிசாசை துரத்தி வியாதியிலிருந்து சுகப்படுத்தி சுவிசேஷத்தை சொல்லி மரித்தவனை கூட உயிரோடு எழுப்பி நாம் என்ன செய்யணும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும்.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.